அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, உங்கள் கணவர் குடும்ப செலவுகளுக்கு தேவையான பணத்தை சரியாக தரமாட்டேங்கிறாரா? மனைவி கணவருடைய அனுமதி இல்லாமையே பணத்தை எடுக்கலாமா? இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு முறை ஹிந்த் பின்த் உத்துபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என் கணவர் அபு சுஃபியான் ஒரு கருமி. அவராக கொடுக்கும் பணம் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் போதுமானதாக இல்லை. அதனால் அவருக்கு தெரியாமல் அவர் பணத்தை நான் எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில்தான் இது. அவருடைய செல்வத்திலிருந்து உனக்கும் உன் மகன்களுக்கும் போதுமானதை நியாயமான அளவு எடுத்துக்கொள். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். நியாயமான அளவு அப்படின்னா என்ன? ஆடம்பர செலவுகளுக்காக எடுக்கக்கூடாது. அடிப்படை தேவைகளான உணவு, உடை, கல்வி மற்றும் பிள்ளைகளின் செலவுகளுக்கு மட்டுமே எடுக்க அனுமதி உண்டு. கணவர் தேவைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் மட்டுமே எடுக்க அனுமதி. மார்க்கம் சொல்லும் இந்த உரிமை பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு. இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு தொடருங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைர்.